அண்மைச் செய்தி, தமிழகத்தையே உலுக்கிய விஷச்சாராய மரணங்கள் கண்டித்து திமுக அரசை கண்டித்தும் பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவராஜ் பழனி, சொல்லுங்க, புதுக்கோட்டை மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் தற்போது பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான காரணம் என்ன, அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
உமா, கள்ளக்குறிச்சியில் வந்து விஷசாராயம் குடித்து 54 பேர் இதுவரை உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக அரசை கண்டித்தும் விஷச்சாராய கண்டித்தும் தமிழகம் முழுவதும் வந்து பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக வந்து அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில வந்து இது ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தமிழகம் முழுவதும் வந்து காவல்துறையினர் வந்து அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டையில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக தயார் நிலையில் இருந்தனர். இந்நிலையில் வந்து பழைய பேருந்து நிலையத்தில் வந்து 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். ஏன்னா இந்த அனுமதி இல்லாம ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து குவிக்கப்பட்டனர். இந்நிலையில வந்து பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து 50க்கும் மேற்பட்டவர் வந்து திருவப்பூரில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக பழைய பேருந்து நிலையத்துக்கு ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக நடந்து வந்தனர். இந்நிலையில் காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதில் அப்பொழுது வந்து காவல்துறைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் வந்து வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு சூழ்நிலை காணப்பட்ட நிலையில் இதனை அடுத்து வந்து 50க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர். உமா.
பாஜகவினரின் ஆர்ப்பாட்டம் குறித்தான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தேவராஜ் பழனி.